Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் ஒரு அற்புதமான கியாவோட கார்னிவல் லிமோசின் பார்க்க போகிறோம். கார்னிவல் இதுதான் டாப் எண்ட் வேரியன்ட். இதில் வந்து வீலே பாருங்க, உங்களுக்கு வந்து க்ரோம் ஃபினிஷில் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அல்ட்ரா லக்ஸரியான ஒரு செடான் வேணும்னா வந்து சாரி செடான் எம்பி வேணும்னா உங்களுக்கு வந்து இந்த கார் தான் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து இதோட சீட்டிங் கம்ஃபர்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நம்ம உள்ள இன்டீரியர் பார்த்துருவோம். இன்டீரியர்லேயே வந்து உங்களுக்கு வந்து டுவெல் கோ க்ளோ பஸ் வந்துடுது இந்த வண்டியில். மேலே ஒன்று கீழே ஒன்று, ப்ளஸ் வந்து உங்களுக்கு எஸ்ஆர்எஸோட ஏர் பேக். இதில் வந்து ஃபுல் ஆப்ஷன் ஏர் பேக் வந்துடும். எல்லா இடத்துலையுமே ஏர் பேக் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து கப் ஹோல்டர்ஸ் உங்களுக்கு எல்லாமே வந்து பா பார்க்கிங் பிரேக்லேருந்து கியர்லேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். பார்க் பார்க்கிங் பிரேக்லாம் வந்து பட்டன் டைப்பு, பட்டன் ஸ்டார்ட் வந்துடுது உங்களுக்கு. ஸோ வண்டியிலே வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் உங்களுக்கு வந்துடுது. சென்டரில் டிஜிட்டல் டிஜிட்டல் கிளஸ்டர், ரெண்டு பக்கம் அனலாக் கிளஸ்டரு. உங்களுக்கு வந்து க்ரூஸ் கண்ட்ரோலும் ஸ்டேரிங்கில் வரது ஒரு செம செம ஃபீச்சரு. அதே மாதிரி உங்களுக்கு விண்டோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே ஆட்டோ ஃபோல்டு. நாலு விண்டோவுமே வந்து உங்களுக்கு ஆட்டோ ஃபோல்டு ஆகும். நீங்கள் ஆட் ஃபோல்ட் டவுன் ஆகும். நீங்கள் வந்து ஒரு டைம் பட்டன் அமுத்தினாலே வந்து ஃபுல்லாக ஃபோல்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷனு. அப்புறம் வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் இருக்குது. சீட் எல்லாமே வந்து நீங்கள் போட்டிங்கன்னா வந்து கூலிங்காக இருக்கும் சீட்டு. பேசஞ்சர் சைட்லேயுமே வந்து நீங்கள் மொத்த காரோட டோர் சிஸ்டத்தை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இன்டீரியர் வந்து ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லாவே இருக்குது பார்க்க இன்டீரியரு. ஸோ அடுத்ததாக பாருங்கள், வந்து பின்னாடி டோர் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் சும்மா ஒரு பட்டன் தட்டினா போதும், அருமையாக வந்து அது அப்படியே ஓப்பன் ஆகிடுது. ஸோ இதோட சீட் எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். எல்லாமே கேப்டன் சீட் தான். கீ கீழே வந்து உங்களுக்கு வந்து லெக் சப்போர்ட்டோட வந்துடுது. அருமையாக இருக்கும். லம்பார் சப்போர்ட் எல்லாமே இந்த இந்த இதை வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு பின்னாடி போயிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். சன்ரூஃப் பாருங்கள், ரெண்டு சன்ரூஃப் வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் ஒன்று, அப்புறம் வந்து பேக்கில் ஒன்று, ரெண்டு சன்ரூஃப் உங்களுக்கு வந்துடும். எல்லாமே ஓப்பன் ஆகிற சன்ரூஃப். இங்கே ஓப்பன் பண்ணிக்கலாம், நீங்கள் பின்னாடி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன். சீட் எல்லாமே உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அல்ட்ரா லக்ஸரியாக இருக்கும். ஸோ மறுபடியும் ஒன்ஸ் பட்டன் நீங்கள் டச் பண்ணினாலே வந்து மறுபடியும் அதே க்ளோஸ் ஆகிடும் வந்து ஆட்டோமேட்டிக்காக. அவ்வளோதான், ஒரு பெரிய எஃபர்ட்டே கிடையாது. ஸோ அடுத்ததாக வந்து நீங்கள் ரேர் சைடு பாருங்கள். பின்னாடி வந்து பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் சும்மா ஒரு பட்டன் தான், இதுவும் அழகாக அப்படியே ஓப்பன் ஆகிடும். ஸோ செம்ம ஃபீச்சரில் இங்கே பாருங்கள். இப்போ சீட் எல்லாமே வந்து ஃபோல்ட் டவுனில் இருக்குது, ஃபோல்ட் ஆகி உள்ளே இருக்குது. இது எந்த அளவுக்கு இடம் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபோல்ட் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் தூக்கி வச்சுக்கலாம். அழகாக இப்படி வச்சிட்டிங்கன்னா அழகாக உட்காந்துக்கும். ஸோ இது எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் நீங்கள் அதை வந்து இழுத்துட்டிங்கன்னா அதே பொசிஷனில் உள்ளே போய் உட்காந்துக்கும் அழகாக. ஸோ வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்க சீட்டையும் வந்து நீங்கள் ஃபோல்டு பண்ணிங்கன்னா வந்து அதுவும் போய் முன்னாடி உட்காந்துக்கும். உங்களுக்கு அதுவும் செம ஃபீச்சராக இருக்கும். உங்களுக்கு வண்டியே வந்து இது ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான், இது ஃபோல்ட் ஆகிடுச்சு. இப்போ அதுவும் வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நவுத்தி வச்சுக்கலாம். நவுத்தி வச்சு நிற்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அதோட சீட் ரொம்ப இருக்கும். மறுபடியும் ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக க்ளோஸ் ஆகிடும். ஸோ ஒரு ஃபேமிலிக்கு, எனக்கு ஒரு பெரிய ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலி வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக போகணுன்னா இந்த காரை விட்டால் கார் கிடையாது இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட்டில். இதை விட்டிங்கன்னா நீங்கள் வெல்ஃபயர் தான் போகணும். வெல்ஃபயர்லாம் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் உங்களுக்கு. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், மூணு ஓனர் வண்டி, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உங்களுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty four point five lakh. உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ரொஜெக்டர் எல்இடி லேம்ப் செட்டப் தான் வந்துடும்.
அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு செம்மையான கண்டென்ட்டோட நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye bye guys, thanks for வாட்சிங்.